இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா சீதாவும் அருணும் வந்து கோயிலில் வந்து பேசி கொண்டிருக்கும் போதும் அருணுக்கு போன் வருகிறது. முத்துவும் மீனாவும் கோயிலுக்கு வர்றாங்க. அப்போது மீனா வந்து சீதாவுக்கு பூ வாங்க மறந்துட்டேன், நான் போய் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு போக முத்துவும் அருணும் சந்தித்து முறைத்து பார்த்து விட்டு வந்து இருவரும் வந்து விலகி சென்று விட்டாங்க. பிறகு வந்து முத்து மீனாவிடம் நாங்கள் வேறு எங்கேயாவது போவோம், சீதாவையும் லவ் பண்ணுறவரையும் வர சொல்லுன்னு சொல்லி கூப்பிடும் போதும் அதற்கு மீனா என்னாச்சு என்று கேட்க முத்து அந்த அருண் இங்கே தான் இருக்கான் அப்படின்னு சொல்ல அதற்கு மீனா சரி வாங்க நாங்கள் போவோம் அப்படின்னு சொல்லி சீதாவை வந்து காண செல்கிறாங்க. அங்கே சிரிப்புடன் வந்த சீதா அருணை அழைக்கும் போது அருண் வர முத்துவும் மீனாவும் அதிர்ச்சி அடைந்து வந்து நிற்கிறாங்க. இதனை அவதானிக்காத சீதா அருணை பற்றி அவர்களிடம் வந்து சொல்லி கொண்டிருக்கும் போது அக்கா நாங்கள் வேறு எங்கேயாவது போவோம்னா அவருக்கு பிடிக்காத ஒருவர் வந்து கோயிலில் தான் இருப்பதாக கூற இதனை பார்த்த முத்து கோபத்துடன் செல்ல சீதா ஏன் என்ற பார்வையுடன் மீனாவை பார்க்க அதற்கு அருணுக்கு பிடிக்காத ஆள் இவர்தான் என்று சொல்லி முத்து வந்து பின்னாடி மீனாவும் வந்து செல்கிறார். மீனா முத்துவிடம் ஏங்க கோபப்படாதீங்க என்று சொல்லும் போது அதற்கு முத்து மீனா கிட்ட சீதாட்ட சொல்லு இது சரி வராது என்று சொல்லிவிட்டு கோபமாக முத்து சென்று விட்டார். மீனா திரும்ப போய் சீதாவை கையை பிடித்து அழைத்து செல்கிறார். கோபத்துடன் மீனா வீட்டிற்கு சென்ற முத்து மீனா அம்மாட்ட வந்து அத்தை சீதா ஒரு பையனை வந்து காதலிக்கிறான், நானும் வந்து மீனாவும் அந்த பையனை பார்க்க போனோம், போலீஸ் என்ற திமிர் பிடித்தவன் அப்பாவிகளிடம் தான் வந்து தன்னுடைய அதிகாரத்தினை வந்து பயன்படுத்துவான் என்று கோபத்துடன் வந்து சொல்கிறார். அதற்கு மீனா அம்மா அந்த பையனோட பேர் அருணா என்று கேட்க ஆமா என்று முத்து சொல்கிறார். அது எப்படி வந்து உங்களுக்கு தெரியும் என்று கேட்க அதற்கு மீனா அம்மா அந்த பையனோட அம்மாவை சீதா பார்த்தா அப்போதுதான் தெரியும் என்று கூறினார். அதற்கு முத்து அருண் வந்து இவளுக்கு வந்து தேவையில்லை, நான் வேற ஒரு நல்ல மாப்பிள்ளவை பார்க்குறேன், நீங்கள் என்ன நம்புறீங்கள் தானே அப்படின்னு சொல்லி முத்து கேட்க அதற்கு மீனாட அம்மா ஆமா என்று சொல்றார். அதற்கு முத்து வந்து சொல்றார், என் அம்மா கூட வந்து என்னை நம்பினது இல்லாத நீங்கள் வந்து சீதாவோட வந்து பேசுங்க என்று சொல்லிவிட்டு செல்லவும் மீனாவும் சீதாவும் வீட்டிற்கு வர்றாங்க. அப்போது மீனாட அம்மா அவர்களது அப்பா படத்தின் முன் நின்று வந்து அழுது கொண்டிருக்கிறார். அங்கே மீனாவும் சீதாவும் வீட்டிற்குள்ள வர வந்து சீதாவை அடிக்கிறா அவங்களோட அம்மா. அதுக்கு பிறகு மீனாவை அவங்களோட அம்மா எல்லாம் தெரிந்தும் நீ அமைதியாக இருந்தனியான்னு சொல்லி மீனாவிற்கு பேசுகிறார். அதற்கு அருணையே வந்து திருமணம் செய்து வைக்க சொல்ல அதற்கு அம்மா முத்தூட வந்து சம்மதம் இல்லாமல் வந்து இந்த கல்யாணம் நடக்காதுன்னு சொல்லிவிட்டு செல்ல மீனா வந்து சீதா அட்டை வந்து நீ என்ன செய்ய போகிறாய் என்று கேட்க சீதா நான் மனசார ஒருவரை காதலிச்சுட்டு வேறு ஒருவரை எப்படி நான் திருமணம் செய்து கொள்றது அப்படின்னு சொல்லி அழுகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.